إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الحدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹுவை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை அல்லாஹ்வின் திருப்திக்காக மரணிக்கும் வரைக்கும் அதனை பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்கள் அல்லாஹின் அருளை கொண்டே அன்றி அது கிடைப்பதில்லை. உள தூய்மையோடு அந்த அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட சுவனத்தை அடைவதற்குரிய ஒரே பாதை அல் குர்ஆன். அதனை எவ்வாறு சரியாக புரிந்து செயல்படுத்துவது என்ற விளக்கம் அல்லாஹ்வினால் நபி மூலம் தரப்பட்டுள்ளது. மனிதனின் கை சேதம் நபிமார்கள் இல்லாத காலத்தில் நபிமார்களின் கடமையை சுமக்க கடமைப்பட்ட அறிவிலே ஆழமும் விரிவாகவும் அல்லாஹுடைய வஹியை கற்று பின்பற்றி மக்களுக்கு வழிகாட்ட வேண்டிய உலமாக்களில் ஒரு சாரார் கூட குர்ஆனை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி புரிந்து கொள்வதில்லை. அப்படி என்றால் பொதுமக்களின் நிலை பற்றி நாம் கேட்கத்தான் வேண்டுமா? குர்ஆனின் மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தை இன்று உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். காரணம், குர்ஆனை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி புரியாமல் தாம் விரும்பியவாறு புரிந்து கொள்வதுதான் இந்த மனித சமூகத்தின் அடிப்படை வழிகேட்டிற்கும் இலட்சிய தோல்விக்கும் காரணமாகும். ஆம், நிச்சயமாக அல் குர்ஆனை சிந்தித்துணர்வதற்கு இலகுவானதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். ஆனால் அந்த அல் குர்ஆனை எப்படி படிக்க வேண்டுமோ அப்படி படிக்க வேண்டும். இலகுபடுத்திய அல் குர்ஆனுக்கு ஒரு விளக்கம் எதற்கு? கண்டிப்பாக தேவை என்பதை படைத்த அல்லாஹ் எங்களுக்கு உணர்த்துகின்றான். குர்ஆன் ஓதி காண்பிக்கப்படுவதை அப்படியே செவிமடுத்து ஓதுங்கள், அதன் பிறகு அதனை தெளிவுபடுத்துவதும் எமது கடமை என்று அந்த அல் குர்ஆனிலே கூறுகின்றான். நண்பர் ஒருவர் ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். இன்று மனிதர்களுடைய பொழுதுபோக்கிலே மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்காக தாம் பிறந்த ஊரிலேயே வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் தமது நாட்டின் எல்லை வரை பறந்து சென்று இன்று முழு உலகில் மட்டுமல்ல, கடலின் ஆழத்திலும் உயர் வானங்களிலும் சுற்றித் திரியும் அளவிற்கு அல்லாஹ் பயணங்களின் வசதிகளை இலகுபடுத்தி கொடுத்திருக்கின்றான். மனிதன் உலகத்திலே எந்த இன்பத்தில் பறந்தாலும் நீந்திச் சென்றாலும் காற்று வேகத்திலே பூமியிலே அவன் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்றாலும் புத்திசாலியான மனிதன் தனது இலட்சியத்திலே ஒருபோதும் அவன் பொடுபோக்காக இருக்க மாட்டான். வரலாற்றில் கடந்த இமாம்களில் ஒருவர் இமாம் கஸாலி மிகச்சிறந்த உதாரணம் கூறுவார்கள். உலக இன்பங்களில் மயங்குகின்ற மனிதனுக்கு அவர் கூறுகின்ற உதாரணம், நீண்ட பயணங்களின் போது முன்னைய காலங்களிலே மிக மெதுவான பயணங்கள் தான் மனிதனுக்கு சாத்தியமாக இருந்தன. சாதாரண பயணத்தை கூட பல நாட்கள் அவன் கடக்க வேண்டும். எனவே பாதை ஓரங்களிலே சத்திரங்கள் என்ற பிரயாணிகள் தங்கிச் செல்லுகின்ற இடங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதிலே தங்கிய ஒரு பிரயாண கூட்டம் அதுதான் தனது தங்குமிடம் என நினைத்து, இடம் அழகாக இருக்கின்றதே, இங்கு நாம் நிரந்தரமாக குடியேறி விடலாமே, மரம் மட்டைகளை நட்டு பூக்கன்றுகளை நட்டு அழகுபடுத்தலாமே என்று ஒரு சில மனிதர்கள் முயற்சிக்கின்றார்கள். இதே போன்றுதான் மரணத்தை மறந்து உலக இன்பங்களிலே மயங்குகின்ற மனிதர்கள் தாம் கடந்து செல்ல வேண்டிய இந்த பயணத்தை நிரந்தர உலகா உலகமாக நினைத்து ஏமாந்து விடுகின்றார்கள் என்ற ஒரு அழகான உதாரணத்தை கூறுகின்றார். அப்படி மனிதனின் ஏமாற்றங்களில் ஒன்று தெளிவான அறிவு கிடையாது, தனது நிரந்தர இலட்சியம் எது என்ற தெளிவு கிடையாது. அதனை உணர்த்தி வழிநடத்த வேண்டிய உலமாக்கள் கூட உலக இன்பங்களிலே மயங்கி அல்லாஹ்வின் திருப்திக்காக எதனையும் இழந்து வாழுவதுதான் உலக வாழ்க்கை, அதன் பிறகு நிரந்தர வெற்றியும் இன்பமும் கிடைக்கும் என்ற அடிப்படை போதனை இவர்கள் கடைபிடிப்பதும் இல்லை. சத்திரத்திலே அதுதான் நிரந்தர வாழ்க்கை என ஏமாந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு அவர்கள் இது பற்றி உணர்த்துவதும் இல்லை. இந்த வகையில் நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி தொடுக்கின்றார். ஒரு சாரார் இன்று உலகிலே அதிகமாக சுற்றித் திரிகின்றார்கள். அப்படி அல்லாஹ் சுற்றித் திரியும்படி கூறியதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு இந்த மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தை குர்ஆனிலிருந்து ஆதாரமாக முன்வைக்கின்றார்கள். இது சரியான புரிதல் தானா? இதனைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றானா என்றொரு அருமையான கேள்வியை தொடுத்திருக்கின்றார். சுவனம் செல்லுவதற்குரிய ஒரே வழிகாட்டலாக தரப்பட்ட அல் குர்ஆன் கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் மிக பெரும் தவறுதலோடு அது புரியப்பட்டிருக்கின்றது என்பதற்கு சிறந்த ஒரு உதாரணமாக இந்த வசனமும் காணப்படுகின்றது. குர்ஆன் வசனமொன்றை படிக்கின்ற நாம் அதனோடு தொடர்புபட்ட ஏனைய வசனங்கள், குர்ஆனுக்கு விளக்கமாக அல்லாஹ் தந்த சுன்னா, இவற்றின் அடிப்படையில் படித்தால் தான் அதன் சரியான கருத்தை அறிய முடியும். அதனை முறையாக பின்பற்றி நிரந்தர சுவனத்தை நாம் அடைய முடியும். இப்போது இந்த வசனம் இன்று ஏனைய சமூகங்கள் இலட்சியம் இல்லாமல் என்ன செய்வதென்று தெரியாது உலகிலே இன்பம் அனுபவிப்பதுதான் என்று பயணித்துக் கொண்டிருக்கின்றது. பல வசதிகள் வழங்கப்பட்ட எமது சமூகமும் அவர்களை பின்பற்றி முழு உலகிலும் சுற்றித் திரிவதுதான் வாழ்க்கை என அதிகமான பொழுதுபோக்காக ஒரு இன்ப நுகர்வாக பல்வேறு இடங்களுக்கு சுற்றித் திரிவதை பார்க்கின்றோம். இப்படித்தான் இவர்கள் செய்ய வேண்டும் என, இதனைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது என்று ஒரு மிக அற்பத்தனமாக ஒரு இலட்சியமற்ற குருட்டு வாழ்க்கை அதிகமானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் இந்த ஒரே ஒரு வசனத்தை முழுமையாக கவனமாக கருத்தூன்றி படித்தால் அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற எமது செயற்பாட்டிலிருந்து நாம் எவ்வளவு தூரம் சென்றிருக்கின்றோம், இலட்சியத்தை மறந்து வாழுகின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போது இந்த குர்ஆன் வசனத்தை பாருங்கள். கத் ஹலத் மின் கபலிக்கும் சுனன், உங்களுக்கு முன்னரும் இது போன்ற சம்பவங்கள் நடந்து முடிந்திருக்கின்றன, கடந்திருக்கின்றன. ஃபசீரு ஃபில் அர்த், எனவே பூமியிலே நீங்கள் பறந்து செல்லுங்கள். ஃபந்துரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன், பொய்ப்பித்தவர்களின் முடிவு என்னவாயிற்று என்று நீங்கள் இவ்வாறு பூமியிலே பறந்து சென்று பாருங்கள். இதுதான் குர்ஆன் வசனமாகும். வெறுமனே பூமியிலே சுற்றித் திரியுங்கள் என்று மட்டும்தான் அல்லாஹ் கூறினானா? சுனன் என்று இங்கு அல்லாஹ் எதனை கூறுகின்றான்? அந்த சுனனிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்று ஏதேனும் கூறியிருக்கின்றானா? மிகச்சிறிய வசனம். இந்த வசனம் எந்த சந்தர்ப்பம் பற்றி பேசுகின்றது என்பதை நாம் புரிய வேண்டும்.
அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள் பலரும் இதனோடு பின்னால் வரக்கூடிய வசனங்களை வைத்து எடுத்து கூறுகின்ற உண்மை, உஹத் யுத்தம் என்ற ஒன்று நாம் அறிந்த ஒரு யுத்தமாகும். ஆரம்பத்திலே முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்து முஸ்லிம்கள் அடிப்படையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு இமாமின் கட்டுப்பாட்டில் வாழ வேண்டிய அவர்கள் இறுதி தருணத்தில் நபி அவர்களும் நபியால் நியமிக்கப்பட்ட ஒரு இமாமும் இட்ட கட்டளையை சுயமாக அவர்கள் மீறிச் சென்றார்கள். யுத்தத்திலே வெற்றி கண்டு விட்டோம் என்று அவர்களாக தீர்மானித்துக் கொண்டார்கள். வெற்றி கண்டாலும் படு தோல்வி அடைந்தாலும் இந்த இடத்தை விட்டும் அசையக்கூடாது என நபி அவர்கள் கட்டளை இருந்திருந்தார்கள். மற்றொரு அமீரையும் அங்கு நிறுத்தியிருந்தார். அமீருக்கு மாறு செய்ததன் காரணமாக வெற்றி அடைந்த யுத்தத்திலே தோல்வியை காண வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது. இப்போது இந்த சம்பவம் பற்றி கூறுகின்ற அல்லாஹ், இதே போன்று முன்னைய காலங்களிலும் சுனன் அல்லாஹ்வுடைய சில ஒழுங்குமுறைகள், சில சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே நீங்கள் பூமியிலே பறந்து சென்று இந்த சத்தியத்தை பொய்ப்பித்தவர்களின் இறுதி முடிவு என்னவாயிற்று என்பதை பார்க்குமாறு அல்லாஹ் கூறுகின்றான். பூமியிலே வெறுமனே இலட்சியமற்ற மனிதர்கள் சொகுசுக்காக இன்பத்திற்காக பிரயாணங்கள் செய்வது போன்று பிரயாணங்கள் செய்யுமாறு ஒருபோதும் இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுவதில்லை. அல்லாஹ்வின் வரம்புகளை மீறாமல் பூமியிலே நாம் பறந்து திரிகின்றோம் என்றால் அது குற்றம் கிடையாது. ஆனால் இலட்சியத்தை மறந்து மறுமைக்காக சேமி சேமிப்பதை உதாசீனம் செய்துவிட்டு எத்தனையோ இஸ்லாமிய கடமைகளை புறக்கணித்து விட்டு ஏனைய சமூகங்கள் ஆடு மாடுகள் போன்று இலட்சியம் இல்லாமல் உண்டு கழித்து சுற்றித் திரிவது போன்று நாம் சுற்றித் திரிவோம் என்றால் நிச்சயமாக நாம் அறியாமையிலும் நஷ்டத்திலும் தான் இருக்கின்றோம்.
இவ்வாறு சுற்றித் திரிவதை இந்த குர்ஆன் வசனமோ இது அல்லாத ஏதாவது ஒரு வசனம் கூறுகின்றதா என்றால் நிச்சயமாக கூறவில்லை. இந்த வசனத்தின் இறுதியிலே அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? உஹத் யுத்தத்திலே எப்படி முஸ்லிம்கள் வெற்றி கொண்டு பிறகு தோல்வியடைந்தது என்பது, இவ்வாறு நிராகரிப்பாளர்கள் தற்காலிக வெற்றி அடைந்திருந்தாலும் இதே போன்று கடந்த காலங்களில் சத்தியத்தை நிராகரித்தவர்கள் தற்காலிக தோல்விகளின் பின்னால், தற்காலிக வெற்றியின் பின்னால் நிரந்தர தோல்வியாக்கப்பட்டுள்ளார்கள். எனவே அதுபோன்று இந்த சத்தியத்தை நிராகரித்தவர்கள் அழிக்கப்பட்ட பூமிகளுக்கு செல்லுங்கள், அங்கே அவர்களுடைய இறுதி முடிவு எப்படி ஆயிற்று என்பதை பாருங்கள் என்றுதான் அல்லாஹ் கூறுகின்றான். எனவே வெறுமனே இலட்சியம் இல்லாது இன்பங்களுக்காக ஊர் உலகிலே சுற்றித் திரிவதை அல்லாஹ் ஒருபோதும் கூறவில்லை. அப்படி புரிந்து யாராவது கலிமா சொல்லுகின்ற சமூகத்தில் செயற்படுவார்கள் என்றால் நிச்சயமாக அது அவர்களுடைய அறியாமையாகும், இலட்சியத்தை மறந்த வாழ்க்கையாகும். ஆகுமான பயணங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. அப்போது நாங்கள் அல்லாஹ்வுடைய வரம்புகளுக்குள் இருக்கின்றோமா என்பது முக்கியமானது. கடமைகளை நிறைவேற்றியதன் பிறகு அல்லாஹ் தந்த அருளை கொண்டு பூமியிலும் கடலிலும் வானத்திலும் சுற்றித் திரிகின்றோம் என்றால் அப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய வரம்பை மீறாமல் மரணத்தின் பின்னரான நிலையான வாழ்க்கைக்கு நாம் சேமித்தவர்களாக இவ்வாறு பயணங்களில் கூட படைத்தவனின் படைப்புகள் பற்றி சிந்தித்து அவனின்பால் திருப்புகின்ற நற்பயணம் செய்வோம் என்றால் அது குற்றம் கிடையாது. ஆனால் தீனுடைய அடிப்படை வரம்புகள் இல்லாமல், அல்லாஹ்வின் திருப்திக்காக வாழுகின்ற இலட்சியம் இல்லாமல் ஏனைய சமூகங்களைப் போன்று உணவுகளை உண்டு கழிப்பது, சிறந்த ஆடைகளை உடுத்து மகிழ்வது, இதே போன்று சொகுசான பயணங்களை சென்று முடிப்பது, இப்படி இலட்சியம் மறந்து அவ்வாறு வாழுவதைத்தான் இந்த குர்ஆன் வசனம் கூறுகின்றது என கூறினால் நிச்சயமாக அது மடமையும் தோல்வியிலும் பயணிக்கின்ற பயணம் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது இந்த அல் குர்ஆன் பற்றியும் அல் குர்ஆனை நம்புகின்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இரண்டாவது ஹுத்பாவிலே அது பற்றி தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد. இப்போது அடுத்த இரு வசனங்களை கவனியுங்கள். குர்ஆனை பற்றி அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி எட்டாவது வசனம். ஹாதா பயானுல் லின்னாஸ், ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த அல் குர்ஆன் அதன் விளக்க உரையான சுன்னா, இது மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற ஒரு வேதமாக இருக்கின்றது. மனிதன் ஏன் படைக்கப்பட்டான், எதற்காக அவன் வாழ வேண்டும், இந்த உலகிலே அவனது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் மனித வாழ்வின் அவனால் என்றுமே அறிந்து கொள்ள முடியாத மிகப்பெரிய உண்மைகளை மிக இலகுவாக அழகாக அல்லாஹ் விவரித்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் கூறுகின்றான், இந்த வேதம் என்பது இது பொதுவாக மக்களுக்கு விளக்க உரையாகும். அதே நேரத்தில் யாரெல்லாம் சுவனம் செல்லுவதற்கு தரப்பட்ட ஒரே வாழ்க்கை முறை குர்ஆன் அதன் விளக்க உரையான சுன்னா என்பதை ஏற்று நேர்வழி அடைந்திருக்கின்றார்களோ அத்தகைய அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு ஹுதன் வமௌஇதா, அவர்களை நேர்வழியிலே செலுத்தக்கூடிய ஒரு நேர்வழி காட்டியாகவும் ஒரு மிகச்சிறந்த நல்லுபதேசமாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே கலிமா சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் மேலே சொல்லப்பட்ட அந்த குர்ஆன் வசனம் அறையும் குறையுமாக படித்து இலட்சியம் மறந்து வாழ்கின்றவர்கள் போன்று அல்லாஹ்வுடைய வரம்புகளை மறந்து இன்பத்தின் ஒரு பகுதியாக பூமியிலே சுற்றித் திரிகின்றார்கள் என்றால், அப்படி செய்யுமாறுதான் அல்லாஹ் கூறுகின்றான் என கூறினால், அதற்கு மேற்படி வசனத்தை ஆதாரமாக காட்டினால் அவர்களும் வழிகேடர்களின் வழியில் பயணிக்கின்றார்கள்.
குர்ஆனை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அதனை கைவிட்டு விட்டு வாழ்வின் இலட்சியத்தை மறந்து அவர்கள் பயணிக்கின்றார்கள். உண்மையான முஸ்லிம்கள் அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் முதற்கடமைகளை நிறைவேற்றியவர்களாக பூமியிலே கடலிலே வானத்திலே சென்று பார்க்க விரும்பினால் அந்த படைப்பினங்கள் மூலமாகவும் படைத்த அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இலட்சியத்திலே மேலும் உறுதி பெற்று இவற்றிற்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற நல்லடியார்களாக வாழ வேண்டும். அதனை மறந்துவிட்டு இன்னும் அதிகம் அதிகமாக சொகுசான பயணங்கள், நாம் நினைத்த உணவுகள், நினைத்தவாறு ஆடை அணிந்து, பயணமென்றாலே இசை இல்லாமல் பயணம் கிடையாது எனும் அளவிற்கு அல்லாஹ்வுடைய ஹராம்களை அப்பட்டமாக செய்கின்ற அறிவீனர்களாக ஒருபோதும் முஸ்லிம்கள் இருக்க முடியாது. எனவேதான் அல்லாஹ் கூறுகின்றான், இந்த அல்லாஹ்வுடைய வேதம் என்பது பொதுவாக மனிதர்களுக்கு இலட்சியத்தை நினைவூட்டுகின்ற மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கின்றது. அல்லாஹ்வை அறிந்து அவனை அஞ்சுகின்றவர்களுக்கு உலக இன்பங்களை எந்த வரம்புகளுக்குள் இருந்து அனுபவிக்க வேண்டும், தமது நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தி அல்லாஹ்வின்பால் தூண்ட வேண்டும் என்ற நல்ல உபதேசமாக இந்த வேதம் இருக்கின்றது என கூறுகின்றான். அடுத்ததாக மிகச் சுருக்கமாக, நீங்கள் எதிர்பார்க்கின்ற சுவனம் வேண்டுமா? இப்போது அல்லாஹ் கூறுகின்றான், மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வசனம், வலா தஹினு, நீங்கள் சக்தி குன்றிவிட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின் என்ற அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்ட நல்லடியார்களாக இருந்தால் உள்ளத்தாலும் உடல் உறுப்புகளாலும் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வின் வரம்புகளுக்குள் வாழுகின்ற அதே நேரம் உலகிலே அனுமதிக்கப்பட்ட இன்பங்கள் நீங்களும் அனுபவித்து தேவையுடையவர்களுக்கும் வழங்கி மறுமை வெற்றிக்காக நீங்கள் சேகரிப்பீர்கள் என்றால், அத்தகைய சிறந்த விசுவாசிகளாக இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சஞ்சலப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள்தான் உயர்வானவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே சுருக்கம், வெறுமனே இன்பங்களை அனுபவிக்க அனுபவிப்பதற்காக பூமியிலே சுற்றித் திரிவது, அப்பாடு திரியும்படி அல்லாஹ் மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தில் கூறவில்லை. கடந்த காலங்களில் சத்தியத்தை மறுத்தவர்கள் தற்காலிக வெற்றி அடைந்து இறுதியிலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், தோல்வி அடைந்தார்கள். இது போன்ற சம்பவங்களிலே தற்காலிக வெற்றியை அல்லாஹ்வை மறுப்பவர்கள் அடைந்திருந்தால் இறுதியில் அவர்கள் தோல்விதான் அடைந்தார்கள் என்ற மிகப்பெரிய உண்மையை அறிந்து கொள்வதற்காக அவ்வாறு சம்பவங்கள் நடந்த இடங்களுக்கு சென்று படிப்பினை பெறுங்கள் என்பதுதான் அல்லாஹுடைய வழிகாட்டலாகும். எனவே குர்ஆன் மிக இலகுவாக புரிந்து கொள்வதற்கு இலகுவாக்கப்பட்டுள்ளது. அவ்வப்போது நீங்கள் தவறாக புரிகின்ற புரிதல்கள் குர்ஆனை விரிவாக ஆழமாக கற்றறிந்த உலமாக்களின் வழிகாட்டலிலே அந்த குர்ஆனை விளங்கி நாம் பின்பற்ற வேண்டும். தப்பும் தவறுமாக புரிந்து நிரந்தர தோல்வியின்பால் நாம் சென்றடைந்து விடக்கூடாது. எனவே உள தூய்மையும் அல்லாஹ்வுடைய வேதம் பற்றி தெளிவான புரிதலும் நிரந்தர வெற்றிக்காக உலகை தியாகம் செய்து மரணிக்கும் வரைக்கும் சிறந்த மோமின்களாக நாம் வாழ வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.